இது வந்து ஹோண்டா யூனிகானு வண்டி சர்வீஸு BS6 model தான். BS6 water service பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, டிஸ்க் பிரேக்கில் லைட்டாக பெட்ரோல் துணி வச்சு தொடச்சி விட்ருங்க. அப்போ தான் அவன் டிஸ்க் பிரேக் நல்லா பிடிக்கும். அந்த மேலே அடித்த ஆயிலில் ஒட்டியிருக்கும். அதனால் கண்டிப்பான முறையில் ஒட்டிடுங்க, சாரி, பெட்ரோல் வச்சு தொடச்சிடுங்க. இன்னொன்று என்னென்னா, இதில் இந்த மாதிரி ஃப்ளாப் எதுவும் மாட்டிக்கிடுங்க. ஆமாம், மாட்டிக்கிட்டால் கொஞ்சம் இன்ஜின் லைஃப் தப்பிக்கும். இதுலேயும் ஒட்டலாம். அது கஸ்டமர் ஏற்கனவே வாங்கிட்டு வந்தாங்க, நான் தான் மாட்டி விட்டேன், அவங்களே வாங்கிட்டு வந்துட்டாங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் இதில் ஒட்டுறதுக்கு ஃப்ளாப் வாங்கி ஒட்டிடுங்க. அப்போ தான் தண்ணி, ஏன்னா இதில் இந்த கேப்புனா இருக்குது பாருங்கள், இது வழியாக மண் உள்ளே அடிக்கும் கொள்ளும். அதனால வந்து மண் அடிக்கத்தான் செய்யும். நீங்கள் மாற்றிக்கிடுங்க. ஆமாம், இந்த ஏர் ஃபில்ட்ரு கழட்டி காய வச்சுருக்கேன். ஏர் ஃபில்ட்ரு இருக்கிற இதான் பாக்ஸு. சீட்டை கழட்டி நான் டேங்க் கவரை கழட்டி பண்ணியிருக்கேன். ஏர் ஃபில்ட்ரு இருந்தால் இருப்பாங்க, வெயிலில் காய வச்சுருக்கேன் பாருங்கள். நீட்டாக பண்ணியிருக்கேனா? இந்த மாதிரி கழட்டி பண்ணி நல்லா காய வச்சு எடுங்க. BS6. ஆமாம், இது இன்னொரு விஷயம் என்னன்னாக்கு, இந்த இடம் கேப்பா கிடக்கும். இந்த நான் பாருங்க, இது ஏற்கனவே நான் மாட்டின பிளாப்பு தான். ஆமாம், பிளாப் வாங்கி ஒட்டியிருக்கேனா மாட்டியிருக்கேனா? ஆமாம், இந்த பிளாப்பு கொஞ்சம் உயரம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் கூட கீழே இறக்கி விடலாம். ஆமாம், ஏன்னா இங்கே பாருங்கள், இது மாட்டினால இந்த இடம் கொஞ்சம் தப்பிச்சிச்சு. இல்லாட்டி இதில் எவ்வளோ மண் அடிச்சிருக்குன்னு தெரியுமா? மண் அதிகமாக அடிச்சிருக்கேன். இந்த மாதிரி பிளாப் ஒன்று வாங்கி பின்னாடி வாங்கி நீங்கள் இந்த மாதிரி மாட்டிக்கிடுங்க. இந்த யூனிகானு, இந்த எஃப்ஜெட் பெரிய வண்டிகளுக்குன்னா இந்த சாகப்ஸை மாட்டுற இடத்துல இருக்காது, ப்ளைனாக தான் கொடுத்துருப்பாங்க. சேரும் சேர்ந்து அதில் போய் ஒட்டும். ஒட்டுச்சுன்னா இந்த ஸ்டே சீக்கிரத்துலேயே அடியாயிரும். ஒரு பல்சர் புது வண்டிக்குன்னா அடியாயே வந்துச்சு, கிடைக்கல. இன்னொன்று என்னென்னா, அந்த ஸ்டே கிடைக்கல, புதுசாக மாற்ற சொல்லி கிடைக்கல. கடைசியில் பத்தோ வச்சு சரி பண்ணி தான் மாட்டினாப்புல. அதனால் என்ன பண்ணுறியா, இந்த இடத்துல இந்த பிளாப்பு இப்போ 50 ரூபா தான் செலவாகும். இந்த பிளாப்பு நான் வாங்கி ஸ்க்ரூ போட்டுருக்கேன், நீங்கள் வாங்கி ஒட்டுங்க, இல்லை ஸ்க்ரூ போடுறதுனா போடுங்க. பிளாப்பு 30 ரூபா வரும், அது ஒட்டுறதுக்கு 10 ரூபா வரும், அவ்வளோ 40 ரூபா தான் செலவு வரும். அதனால இந்த மாதிரி பிளாப் வாங்கி ஒட்டிட்டிங்கன்னா இந்த ஸ்டே தப்பிக்கும். இல்லாட்டினாக்க சீக்கிரத்தில் இந்த ஸ்டே அடியாயிரும். பார்த்துக்கிடுங்க என்னென்னு. ஏன்னா நான் சொல்கிறது சாதாரண சின்ன சின்ன விஷயந்தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு அதிக செலவு வராது. அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.